மாதவன் - விஜய் சேதுபதி கூட்டணியில் வெளிவந்திருக்கும் விக்ரம் வேதா திரைப்படம் ஒட்டுமொத்த திரை உலகமே பிரமிக்கும் வகையில் வெற்றி வாகை சூடி வீசி வீறு நடை போடுகிறது. தமிழ் சினிமா வரலாற்றில் தனக்கொரு தனி இடத்தை இடம் பிடித்திருக்கும் விக்ரம் வேதா திரைப்படத்திற்கு ரசிகர்களுக்கிடையே கிடைத்திருக்கும் வரவேற்பையும், படம் தொடர்பாக இயக்குநர்கள் கூறிய பல சுவாரஸ்ய தகவல்களையும் இப்போது பார்ப்போம்.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே கதை தானே. நான் கீழே இருந்தேன், தெருநாயாக இருந்தேன், இது செஞ்சு அது செஞ்சு பெரிய ஆள் ஆகிட்டேன், அந்த கதை தானே.
வாழ்க்கை ஓடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு உடஞ்சு முடிஞ்சு ஆரம்பிச்ச இடத்த தேடி வந்து நிக்குண்டா.
ஐயோ, எப்படி சார்? என் கண்ணில் படம் பார்த்தேன் சார்.
புஷ்கர் காயத்ரி இயக்கத்தில் மாதவன் விஜய் சேதுபதி இணைந்து மிரட்டியிருக்கும் படம்தான் விக்ரம் வேதா.
கிரிமினல், போலீஸ், ஏ
கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான இந்த படத்தில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் விக்ரமாக மாதவனும் தாதாவாக விஜய் சேதுபதியும் கெத்து காட்டியிருக்காங்க.
ஒருத்தரோட கண்ணை பார்த்தே அவன் கிரிமினலாக இன்னசென்ட்டான கண்டுபிடிக்க தெரியும்.
குறிப்பாக விஜய் சேதுபதி வரும் ஒவ்வொரு சீன்லையும் தியேட்டரே அதகலப்படுது.
சார், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எதாச்சும் எதுவுமே நடந்ததில்லை. There is always a reason for something.
எப்போவுமே பிரச்சனைனா பிரச்சனையை பார்க்காத, இந்த பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு பாரு.
சட்டத்தின் உதவியுடன் 18 பேரை என்கவுண்டரில் சுட்டுக் கொன்ற மாதவனுக்கும் நீதி நியாயம் பேசியபடி சட்டத்திற்கு புறம்பாக 16 கொலைகளை செய்த தாதா வேதாவாக வரும் விஜய் சேதுபதிக்கும் இடையிலான தர்ம அதர்ம யுத்தம்தான் படத்தோட கதைக்களம். விறுவிறுப்பான திரைக்கதையில ஏகப்பட்ட சஸ்பென்ஸ் ட்விஸ்ட்னு ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி இருக்கு விக்ரம் வேதா. வா குவார்டர் கட்டிங் படத்துக்கு பிறகு புஷ்கர் காயத்ரியின் பட்டை தீட்டப்பட்ட திரைக்கதை இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் விக்ரம் வேதா படத்தோட கதை எப்படி உருவானது என்ற சுவாரஸ்யத்தை அவங்களே பகிர்ந்துக்கிட்டாங்க.
நம்ம ஊரில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஒரு ஸ்ட்ரக்சர், ஒருத்தர் வந்துட்டு ஒரு நியாயமான அரசர் விக்ரமாதித்யன் அவர்கிட்ட ஒரு கதை சொல்கிறாரு. கதை முடிகிற டைமில் வந்துட்டு ஒரு தர்மத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாரு. அது வந்துட்டு ரொம்ப நச்சுன்னு இருந்தது. அந்த ஐடியாவே ரொம்ப ஒரு எப்படி இவ்வளோ நாள் இதை வந்துட்டு படம் பண்ணாமல் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு நச்சுன்னு இருந்துச்சு. வேதாள ரோலுக்கு வந்துட்டு விஜய் சேதுபதி தான் கரெக்டாக இருப்பார்னு தோணுச்சு. அதில் வந்துட்டு ஆக்சுவலாக எங்களுக்கு வேறு ஆப்ஷனே தோணலை. ஸோ அதனால் அவர் நல்ல வேலை பிடிச்சி பண்ணிட்டார். இல்லைன்னா எங்களுக்கு அதுக்கு கரெக்டான ஆள் என்னன்னு தோணலை. ஸோ விஜய் வந்துட்டு காஸ்ட் பண்ணோடனே வந்துட்டு அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆக்டர் தேவை. அது விஜய்க்கு ஈக்குவலான ஒரு ஆக்டர் தேவை. அதே மாதிரி அந்த ஸ்ட்ரேச்சர் வேணும். அந்த ஒரு நின்னா இவருக்கு ஈக்குவலாக நிற்கிற மாதிரி ஒரு ஆள் வேணும். அப்போது வந்துட்டு எங்கள் ப்ரொடியூசர் சசிகாந்த் வந்துட்டு இறுதி சுற்று ஆரம்பிச்சிட்டு இருந்தார். ஸோ அவர் சொன்னார், நீங்கள் மேடி செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ மேடி வந்துட்டு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ஆக்டர் அண்ட் அவருக்கும் செம்ம ஆக்டிங் டேலண்ட் இருக்குது. ஸோ அது நினச்சாலே வந்துட்டு விஜய் சேதுபதி மாதவன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அதுலேருந்து அப்படி ப்ரொசீட் ஆச்சுங்க.
மணிகண்டனின் வசனம், சாம் சிஎஸ்ஸின் அதிர வைக்கும் பின்னணி இசை, PS வினோத்தின் ஆச்சரியப்படுத்தும் ஒளிப்பதிவு, கெவனின் நேர்த்தியான எடிட்டிங் படத்திற்கு மிகப்பெரிய பலமா அமைந்ததோடு மட்டுமல்லாம விக்ரம் வேதாவை சர்வதேச தரத்திற்கு உயர்த்தி இருக்கு.
We call it sense of ஓனர்ஷிப்புங்க. எல்லாரும் வந்து இந்த படம் வந்து அவங்க படம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. It is not like நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன், எனக்கு இதுக்கு ஒரு சம்பளம் வருது, நான் போகிறேன்னு இல்லை. அவங்க எல்லாருமே இது வந்து அவங்க டீம் பண்ணுற படம், அவங்க ஃபேமிலி பண்ணுற படம் மாதிரி ஒர்க் பண்ணாங்க.
சீன் பை சீன் செதுக்கப்பட்டிருக்கும் விக்ரம் வேதா திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. ஜிஎஸ்டியினால பெரிய பாதிப்பு வரும்னு திரை உலகினர் போராட்டம் எல்லாம் நடத்திய நிலையில் விக்ரம் வேதா படத்துக்கு கிடைத்திருக்கும் வரவேற்பு திரை உலகினரின் அச்சத்தை போக்கியிருப்பதுடன் ஒரு படம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற பாடத்தையும் கொடுத்திருக்கு.
ஃபீட்பேக் வரதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. அண்டு ஃபேமிலியாக போய் பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பெருமிதத்தையும் கொடுக்குது. So actually we are thankful to the audience. நாங்கள் வந்துட்டு ஆடியன்ஸுக்கு நன்றி தான் சொல்லணும்.
வித்தியாசமான கதைகளத்துடன் இப்படி ஒரு படம் வராதான்னு ரொம்ப நாளாக காத்திருந்த ரசிகர்களுக்கு விருந்து படைக்கிற மாதிரி விக்ரம் வேதா திரைப்படம் வந்திருக்கு. இதனாலேயே இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு வராங்க.
சூப்பராக இருக்குது. விஜய் சேதுபதி ஆக்டிங் மாஸ்.
படம் செம்மையாக இருந்துச்சு. நைஸ்,
குட் மூவி.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு படம். நல்லா இருந்துச்சு. விஜய் சேதுபதி நடிச்சனால நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது. நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
ரசிகர்கள் ரசிக்கும்படி தரமாகவும் சுவாரஸ்யமாகவும் படத்தை கொடுத்தால் அந்த படத்தை உச்சத்தில் வச்சு கொண்டாட ரசிகர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை நிரூபிச்சிருக்கு விக்ரம் வேதா.
ஐயோ, எப்படி சார் என் கண்ணிலே படம் பார்த்தியா சார்?
Criminal police.
நான் முடிச்ச பின்ன எரிய போறோம் புதைய போற சொர்க்க நரகம் போனதுக்கு சாட்சி இல்லடா.
ஒருத்தரோட கண்ணு பார்த்தே அவன் கிரிமினலா இன்னசென்ட்டான கண்டுபிடிக்க தெரியும்.
இந்த நொடி இருக்க வாழ்ந்துக்கோ.